இந்த அரிய நூலானது சம்சார சமுத்திரத்தில் மூழ்கியிருக்கின்ற மனிதர்களை அவர்களது பிறப்பு இறப்பு என்கின்ற துக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் பொருட்டு ஹரிதாயனர் என்ற முனிவரால் ஸ்ரீ நாரத மகரிஷிக்கு உபதேசிக்கப்பட்டு ஞான உபதேசமாக வெளிவந்த திரிபுரையின் மாகாத்மியத்தை திருச்செந்தூரை சேர்ந்த திரு we are Subramaniya Iyer அவர்களின் அரிய முயற்சியானால் அன்றைய சமஸ்கிருதம் கலந்த மணிப்பிரவாள தமிழில் அனைவரும் படித்து அறிந்து கொள்ள முடிந்தது. இந்த நூலில் மனிதனாகப் பிறந்தவன் பரம புருஷார்த்தம் அடையும் பொருட்டு அதற்கு சாதனமாக விளங்கும் முதற் சாதனமான பராபக்தியை எப்படி செய்வது என்பது பற்றியும், அவ்வாறு உண்மை பக்தியான பராபக்தி செய்பவனையும் அவனது இரண்டற்ற ஒன்றேயான அனன்ய பக்தியினால் அவனுக்கு வேறாக உள்ள இறைவனையும் இவனையும் ஒன்றாக்கும் ஒரு உயரிய சங்கமமே சரணாகதி என்பதையும், அவ்வாறு சரணடைய விரும்பும் ஒரு சாதகனின் விருப்பம் என்பதும் கூட அது அந்த பேரறிவின் அருளால் மட்டுமே அவனுக்கு கிடைத்த அனுகிரகம் என்றும் எடுத்துக்கூற, எல்லோரையும் போல சாதாரண மனித சரீரத்தில் வந்திருக்கும் சாதுக்களின் சங்கமத்தை தொடர்பை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட சத்துக்களின் சங்கமமே satsanga என்பதை அறிந்து அவர்களின் திருவாய் வழியாக விசாரம் மேற்கொண்டு அவர்கள் கூறுவதை கேட்டு சிரவணம், சிந்தனை செய்து மனனம், நல்ல பக்குவிகளாக மாறிய ஜின்யாசுகளை, அதாவது முமுக்ஷுகளை அவர்கள் அடைந்த அந்த அறிவில் நிலை பெற்று நிற்கின்ற நிதித்தியாசினம் எனும் ஆனந்த அனுபவத்திற்கு அழைத்துச் செல்வதே இந்த உயரிய ஸ்ரீ திரிபுர ரகசியம் என்னும் நூலின் உன்னதமான வழியாகும். இந்த நூலில் பத்து அத்தியாயங்களில் satsanga மகாத்மியத்தை விளக்கும் பொருட்டு ஹேமசூடோபாக்கியானம் எனும் ஒரு அத்தியாயமும், ஜெகத்தின் உண்மையை விளக்கக்கூடிய சைலலோகாக்கியானம், அதாவது கண்டமலை தரிசனம் எனும் மற்றொரு அத்தியாயமும், அத்துடன் ரிஷிகளுக்கு சாக்ஷாத் அந்த வித்யாதேவியே பிரத்யட்சமாகி அருளிய வித்யாகீதை என்ற அத்தியாயமும், மேலும் ஞானிகளது பெருமைகளை விவரிக்கும் ராட்சசோபாக்கியானம் என்ற அத்தியாயமும் என இதுபோன்று இன்னும் சில அத்தியாயங்களும் சேர்ந்து மொத்தம் இருபத்தி இரண்டு அத்தியாயங்கள் அடங்கியுள்ளன. இந்த ஸ்ரீ திரிபுர ரகசியம் எனும் அருமையான நூல் பனிரெண்டாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. இந்த நூலிற்கு வடமொழியில் தாத்பரிய தீபிகா என்ற வியாக்கியானமும், அத்துடன் ஸ்ரீனிவாச பண்டிதர் அவர்கள் வடமொழியில் இயற்றியுள்ள வியாக்கியானத்திலிருந்து சில குறிப்புகளும், மேலும் மூல நூலான சமஸ்கிருதத்திலிருந்து திரு we are Subramanian Iyer அவர்களின் தமிழ் மொழிபெயர்ப்பாக வெளிவந்த நூலிலிருந்து பல பகுதிகளையும் இதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது.
மேலும் இந்த நூலை இன்னும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் உரைநடை தமிழில் தற்போதைய இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு சேர்க்கும் நல்ல நோக்கத்தில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பிரக்ஞன், அதாவது சுவாமி பிரபஞ்சநாதன் அவர்களால் தன்னை அறிய ஆர்வம் காட்டும் முமுக்ஷு, அதாவது மோட்சத்தின் மீது ஆசை உள்ளவர்கள் அனைவரும் பயனடையும் பொருட்டு இந்த நூல் எளிய தமிழ் மொழியில் எழுதப்பட்டுள்ளது.
இதற்கு முன்பு எழுதப்பட்ட திரிபுரா ரகசியம் நூல்கள் பல மகான்களின் பல்வேறு முயற்சினால் தமிழில் கொடுக்கப்பட்டிருந்தாலும், அவைகள் பெரும்பாலும் தமிழ் மொழியோடு வடமொழியும் கலந்த மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்டிருந்தது. ஆதலால் பழமையான தமிழும் சமஸ்கிருதமும் கலந்த மணிப்பிரவாள நடையில் எழுதப்பட்ட இந்த தமிழ் நூலை கற்பது இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு சற்று சிரமமாக இருப்பதினால், அதை இன்றைய நடைமுறையில் உள்ள எளிய தமிழில் எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க விரும்பி அந்த ஈஸ்வர சங்கல்பம் இவ்வாறு வெளிப்பட்டுள்ளது. இந்த ஸ்ரீ திரிபுரா ரகசியம் என்ற நூலின் விஷயங்கள் பெரும்பாலும் ஆகம சாஸ்திரத்தை அனுசரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முக்கியமானவை விவர்த்தவாதம் என்பதாகும். பிரம்மம்தான் தன்னுடைய மாயா சக்தியால் இத்தனை படைப்புகளை படைத்தது போன்று வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறது. பரமாத்மா ஜகத்தாக பரிணமித்தது, அதாவது பிரம்மம் இந்த உலகமாக மாறியது என்பதை பால் தயிராக மாறியது போன்று என்று கூறினால் அது தவறு. காரணம், அப்படி கூறினால் பால் தயிராக மாறிய பின்பு தயிர் மட்டும்தான் இருக்குமே தவிர பால் அங்கு இருக்காது. இதுபோன்று பரமாத்மா உலகமாக பரிணமித்த பின்பு அவர் அங்கு இல்லாமல் போய்விட்டார் என்றால் அதுவும் மிகப்பெரிய தவறாகப் போய்விடும். அதனால் உயிரின பரிணாமம் என்பது ஏற்பதற்கு இல்லை. அதே சமயம் அறிவு பரிமாணம் என்பதாக பரமாத்மா தன்னில் தானாக சுத்த ஞான ஸ்வரூபமாக ஒரு பக்கம் இருந்து கொண்டே மற்றொரு பக்கம் மாயையால் ஜீவ ஜகத்துக்களாக தோன்றுகின்றார். இதெல்லாம் ஒரே சத்வஸ்துவின் தோற்றம் மட்டுமே ஆகும். அதாவது அந்த சத்வஸ்து சித்தில் பிரகாசித்து போடும் வேஷம்தான். உதாரணமாக ஒருவன் ஒரு வேஷத்தை போட்டுக்கொள்கின்றான் என்றால் அவன் அவனாக இல்லாமல் போய்விடுகின்றானா என்ன? அது போட்டுதான் இந்த பிரபஞ்ச தோற்றமே பிரம்மத்தின் வேஷம், கண்கட்டு வித்தை. அது எத்தனை விதமான வேஷங்களை போட்டாலும் அதனால் பாதிக்கப்படாமல் அது அதுவாகவே, அதாவது சத்வஸ்து ஏகமாகவே அப்படியே இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு விவர்த்தவாதம் என்று பெயர். ஜீவத்துவம் பூரணத்தன்மை இல்லாமல் இருப்பதனால் மோட்சம் என்ற பூரணத்தன்மையை அடைய வேண்டும் என்பதுவும், வேறுபாட்டுடன் கூடிய ஞானமே அஞ்ஞானம் என்றும் அது மாயையின் காரியம் என்றும், மாயை பிரம்மத்தினுடைய பூரணமான சுதந்திரம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் இதனில் கண்ணாடியில் தெரிகின்ற உருவமும் அதன் பிரதிபிம்பமும் பார்ப்பதற்கு இருவர் இருப்பது போன்று தோன்றினாலும் உண்மையில் ஒருவனே அங்கு பிம்பமாக காணப்படுகின்றான் என்ற பிரதிபிம்ப திருஷ்டாந்தத்தை அங்கீகரித்து ஜீவ ஈஸ்வர ஒற்றுமை விளக்கப்பட்டுள்ளது. இந்த நூலை கற்கின்றவன் ஒரு காலத்திலும் துக்கத்தில் வீழமாட்டான். பிறப்பு இறப்பு என்ற நோயிலிருந்து விடுபடுவான். தக்க சத்குருவானவர் சிஷ்யனுக்கு உபதேசம் செய்ததும் யுக்தி அனுபவங்கள் பொருந்தியதும் மிகவும் அரிதான உயர் ஞானத்திற்கு ஈடாக வேறு எதுவும் இல்லை என்பதுவும், இந்த நூலை கற்று எவனுக்கு ஞானம் உண்டாகவில்லையோ அவனை பாக்கியமில்லாதவன் என்றும் கருத வேண்டும்.
மேலும் அப்படிப்பட்டவனுக்கு சாட்சாத் பரமசிவனே பிரத்யட்சமாக தோன்றி உபதேசம் செய்தாலும் அவனுக்கு ஞானம் உண்டாகாது. காரணம் அவ்வளவு மகிமை பொருந்திய இந்த ஞான காண்டத்தை ஹரிதாயனர் என்ற மகரிஷி அதி அற்புதமாக நாரதருக்கு உபதேசம் செய்கின்றார். அத்தகைய இந்த ஸ்ரீ திரிபுரா ரகசியம் என்ற நூலை ஹரிதாயன சம்ஹிதா என்றும் கூறப்படுவதுண்டு.
திரிபுர ரகசியம் தோன்றிய வரலாறு. இந்த ஸ்ரீ திரிபுர ரகசியம் ஆதியில் பரமேஸ்வரனால் மகாவிஷ்ணுவிற்கும் விஷ்ணுவால் பிரம்மாவிற்கும் உபதேசிக்கப்பட்டது. பின்னர் மகாவிஷ்ணு ஸ்ரீ தத்தாத்ரேயராக அவதரித்து இந்த ரகசியத்தை பரசுராமருக்கு அருளினார். சத்குருவாகிய பகவான் ஸ்ரீ தத்தாத்ரேயர் தன் சிஷ்யரான பரசுராமருடைய தேகாத்ம புத்தியை நீக்கி சகஜ ஞான நிலையை அவர் அடையும் பொருட்டு அதற்கான வழியை படிப்படியாக கதைகள் மற்றும் பல்வேறு ஓமானங்கள், உருவகங்கள் மூலம் விளக்குவதே இந்நூலின் சாராம்சமாகும். அதன் பிறகு பரசுராமர் ஹரிதாயனருக்கு உபதேசித்து மகரிஷி ஹரிதாயனரால் மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இந்த ஸ்ரீ திரிபுர ரகசியம் உருவாக வேண்டும் என்பது ஈஸ்வர சங்கல்பமாக அமைந்தது. இதை அறிந்த நாரதர் ஹரிதாயனர் முன் தோன்றிதான் பிரம்மலோகத்தில் மார்க்கண்டேய ரிஷி பிரம்மாவிடம் பரம ரகசியத்தை விளக்குமாறு கேட்டுக்கொண்டதற்கு பிரம்மாவும் அந்த ரகசியம் பூ உலகில் ஹரிதாயனரால் ஒரு இதிகாசமாக உருவாக்கப்படும் என்று கூறினார். இதை அறிந்த நான் அந்த ரகசியத்தை தங்கள் வாயிலாக அறிய ஆவலுடன் உங்களிடமிருந்து கேட்க வந்தேன் என்றார். பரசுராமரிடமிருந்து தான் பெற்ற உபதேசத்தை எழுதக்கூடிய திறமை தனக்கு இல்லை என்று தனது இயலாமையை ஹரிதாயனர் நாரதருக்கு தெரிவித்தார். உடனே நாரதர் பிரம்மாவை தியானிக்க பிரம்மா அவ்விருவரும் முன் தோன்றி தன்னை அழைத்த காரணத்தை வினவினார். நாரதர் விஷயத்தை கூற மகான் ஹரிதாயனர் இந்த ஸ்ரீ திரிபுர ரகசியம் என்ற நூலை இயற்றுவதற்கு வேண்டிய சக்தியை பிரம்மா அருள் செய்தார். இவ்வாறு மகரிஷி ஹரிதாயனர் இந்த நூலை இயற்றினார். ஆகவே ஒருவன் பல கோடி ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தினால் மட்டுமே இந்த நூலை படிக்க முடியும் என்பதுவும், அப்படி படித்து ஞானத்தை அடைந்தவன் இக பர ஐஸ்வர்யங்களை விட மேலான ஐஸ்வர்யத்தை அடைவான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஓம் தத் சத்.